விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு ஈரோடு மாவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மங்களபுரம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிறோம். நம்ம விவசாயியுடைய முகவரி மற்றும் பெயர் வந்து விவசாயிகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம பேருங்க?
முத்துவேல், மங்களபுரம்.
ஆ, மங்களபுரம். ஓகே சார், இப்போ வந்து நம்ம டாக்டர் சாயில் வந்து நீங்க ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வாங்கி விட்டுருந்தீங்க.
ஆமாங்க.
இப்போ அந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என்ன ப்ராப்ளம் இருந்தது நம்ம வாழையில?
வாழை சரி ரோகம் இருந்துச்சுங்க.
சரிங்க.
அப்புறம் மருந்து வாங்கி வச்சு தான் அடிக்கலான்னு.
ஓகே
அது டாக்டர் சார் வந்து பார்த்தாரு, அடிக்க வேண்டாங்க, நூறு சதவீதம் கேரண்டி தரேன்னாரு.
okay ஓகே ஓகே ஓகேங்க.
அதனால் அது வீட்டில் வச்சுட்டுங்க. இப்போ டாக்டர் சார் வாங்கி அடிச்சுங்காட்டி வாழை சருகளையும் நோவு பரவாயில்ல, நீங்கிடுச்சு.
சரிங்க. ஆ நீங்கிடுச்சு. ஓகே சார், தார் நல்லா இருக்கு.
சார் நல்லா இருக்குங்க.
இப்போ சார் டாக்டர் சாயில் கொடுக்காததுக்கு முன்னாடி தார் ஈனிட்டு இருந்தது.
ம் ஆமாங்க.
அப்போ வந்து தார் ஈனக்கூடிய அந்த காம்பனுடைய லென்த்து, அந்த காம்பனுடைய உருட்டு அப்படிங்கிறது வந்து எவ்வளவு குறைவா இருந்துச்சு, இப்போ எவ்வளவு லென்த் ஆயிருக்குது?
ம் அப்போ இப்போ அப்போ கொட்டையாக இருந்துச்சுங்க. இப்போ இந்த மருந்து ஊற்றங்காட்டி நல்லா நெட்டாக
வீடியோல பாக்கலாங்க நீங்க. அந்த தாரோட லென்த் பாத்தீங்கன்னா நாங்க அளந்து பார்த்ததுல ஒரு நாலரை அடிக்கு பக்கமா வந்ததுங்க மொத்தம். இந்த தாறு தாரோட அந்த கொனையோட உருட்டு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கனம் வந்திருக்குது. அதாவது விவசாயிகளுக்கு வந்து இந்த தார் ஈனும் போது அந்த கொனைங்கிறது தள்ளி ஈனணும், இந்த கொனை வந்து நல்லா உருட்டு வரணும். அப்பதான் வந்து விவசாயிகளுக்கு அந்த வெயிட்டுங்கிறது வந்து நம்ம தார் வந்து வியாபாரிக்கு விற்கும் போது பாத்தீங்கன்னா அந்த வெயிட் வந்து விவசாயிக்கு கிடைக்கும், லாபமா கிடைக்கும். சும்மா நாம விவசாயம் பண்ணும்போது ஏதோ ரெண்டு உரம் கொடுத்தோம் தார் வழி வந்தா போதும் அப்படின்னு சொல்லி விவசாயம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா வெயிட் அப்படிங்கிறது வந்து விவசாயிக்கு முழுமையா கிடைக்காது.
தான்.
அப்போ தார் டெலிவரி ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய அந்த ரூட், பௌதிக தன்மையில் சொல்ற ரூட், அந்த ரூட் சிஸ்டம் வந்து நல்லா ஆக்டிவா இருக்கணும். பிஹெச்ல ரசாயன தன்மையில பாத்தீங்கன்னா இந்த பிஹெச் ஈசிங்கிறது வந்து சமநிலையில் இருக்கும்போது மட்டும்தான் நாம கொடுக்கக்கூடிய விவசாயிகள் கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து முழுமையா செடிக்கு போய் சேரும். அப்படி முழுமையா செடிக்கு போய் சேராதப்ப பாத்தீங்கன்னா நமக்கு அங்க வரக்கூடிய அந்த கொடை வந்து முன்னாடியே இப்படி ஈனிரும், தார் வந்து நல்லா லென்த் வராது. இந்த சீப் டு சீப் கேப்புங்கிறதுமே வந்து நம்மளுக்கு வராது. இந்த சீப் டு சீப் கேப் வரும்போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு காய் ஊறக்கூடிய வாய்ப்பு வந்து நல்லா கிடைக்கும். பாருங்க எவ்வளவு லென்த் எவ்வளவு கேப் வந்துருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி கேப் வரும்போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபார்மருக்கு வந்து அந்த வெயிட்டுங்கிறது வந்து உள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா கிடைக்கும். இப்போ சார் வந்து சொல்லியிருந்தார், நான் வந்து சருகு நோய்க்கு மருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், இன்னும் அடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நாம வந்து நம்ம ஃபீல்டு பார்த்துட்டு இந்த பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி வந்து ஃபீல்டை பார்த்துட்டு சருகு ரொம்ப ஏறுது தம்பி என்ன பண்றதுன்னு கேட்டாரு. நான் வந்து இருந்துட்டு இல்லைங்க சார் வேண்டாம், டாக்டர் சார் கீழே கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சருகு நோய்ங்கிறது கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா ஃபார்மருமே வந்து அதே மாதிரி அடிக்காம மருந்து இன்னும் வீட்டில் தான் வச்சிருக்காரு. ஏன் சார் அடிக்கல?
ஆமாங்க, அடிக்கலைங்க, அடிக்கல, வீட்டில் இருக்குது.
ஓகே, எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்க?
மூவாயிரம்.
மூவாயிரம் ரூபா கொடுத்து சருகு நோய்க்கு மருந்து வாங்கிட்டு வந்த ஃபார்மர் வந்து அந்த மருந்து தெளிக்காம டாக்டர் சார் கீழே கொடுத்த உடனே சருகு நோயும் கண்ட்ரோல் ஆயிருச்சு. இன்னொன்னு என்னன்னா தாரும் நல்லா தள்ளி ஈனி இருக்குது.
இன்னொன்னு சார், அந்த மருந்து அடிக்கிறதுக்கு மூணாயிரம் கொடுத்து வாங்கிட்டு வந்தாரு. அடுத்த நாள் வந்து நம்ம ஃபீல்டு விசிட் பண்ணோம்.
ஆமாங்க சார்.
நாம் உறுதியாக நூறு சதவீதம் சொன்னாம அடிக்க வேண்டாங்கன்ட்டு சொன்னோம்.
ஆமாங்க, நூறு.
நம்ம மேல நம்பிக்கை இருந்தது.
ஆமாங்க.
இப்போ அடிச்சதுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி பெனிஃபிட் இருக்குது.
ஆ
ஏதாச்சும் நம்ம டாக்டர் சாயல் பேச்சு கேட்காம நீங்க அந்த மருந்து தெளிச்சிருந்தா என்ன நடந்திருக்கும் இங்க மண்ணுல அந்த இதுல?
ம் ம் அது
என்ன ப- என்ன பாதிப்பாயிருக்கும்?
இந்த மாதிரி ரேட்டாக வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
வந்திருக்காது. ஓ,
டாக்டர் சாயில் வந்து சருகு நோய்க்கு மருந்து இல்லாம அந்த தார் ஈனக்கூடிய ஸ்பீடு, அந்த குரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து ஆயிருக்காது.
கம்மி
சருகு நோய்க்கு நோய்க்கான மருந்தா மட்டும்தான் செயல்படு செயல்பட்டு இருக்கும்.
ஆயிருக்காது. ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
ஆனா விவசாயிக்கு ஒரு ப்ரொடக்ஷன்ல உற்பத்தியில லாபம் கொடுக்கக்கூடிய இந்த தாரோடைய லென்த்து, உருட்டு, சீப் டு சீப் கேப் அப்படிங்கிறது வந்து சருகு நோய்க்கு மருந்து அடிச்சா வந்திருக்குமா?
கிடை கிடைக்கும் கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்காது. அப்போ டாக்டர் சாயில் கொடுக்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய விவசாயி கொடுக்கக்கூடிய உரங்கள் முழுமையா உறிஞ்சப்பட்டு செடிக்கு செல்லும் போது அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த சருகு நோய்ங்கிறது கண்ட்ரோல் ஆகுது.
ம்
இன்னொன்னு என்னன்னா வரக்கூடிய தார் அப்படிங்கிறது வந்து நல்லா லென்த்தா, சீப் டு சீப் கேப்பா, அந்த கொனையோட உருட்டு எல்லாமே அதிகரிக்கும் போது மட்டும்தான் ஒரு தாரினுடைய எடை அப்படிங்கிறது அதிகரிக்கும். வெறும் சீப் வந்தா மட்டும் எடை அதிகரிக்காது. சீப் டு சீப் கேப் வரணும், இந்த கொனை நல்லா உருட்டு வரணும், தார் தள்ளி ஈனோணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனவே அனைத்து விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் சொல்லக்கூடிய உயிரியல், பௌதிகம் மற்றும் ரசாயனம் இந்த மூன்று தன்மைகள் இருக்கக்கூடிய மாறுபாடுகள் மற்றும் குறைபாடுகள் இது நிவர்த்தி ஆகும் போது மட்டும்தான் ஒரு விவசாயிக்கு ஒரு முழுமையான லாபகரமான விவசாயமா இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம முத்துவேல் சார் மூலியமாக எல்லா விவசாயிக்கும் சொல்லிக்கிறோம். சார் சொல்லாங்களா?
ம் சொல்லுங்க ம்.
இல்ல இந்த மாதிரி சொல்லாங்களா டாக்டர் சாயில் யூஸ் பண்ணோடைய பயன்பாடு?
தாராளம் சொல் தாராளம் சொல்லலாங்க. எல்லாம் சொல்லலாம், எல்லா விஷயம் சொல்லலாங்க.
ஓகே சார், நீ அது போக நம்ம குண்டாலேந்திராக்கு யூஸ் பண்ணிருக்கிறீங்க, அதை அது எப்படி இருக்குங்க இப்போ?
ஆமாங்க. ஆ அது நல்லா இருக்குங்க.
முதல்ல கொஞ்சம் எப்படி இருந்தது?
மூணு டைம் மூணு டைம் யூஸ் பண்ணியாச்சு, நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே
ம் ஆறு மாதம் ஆறு மா ஆறு மாதத்துலேருந்து இப்போ ஏழு மாதம் மாதிரி தெரியுதுங்க.
எத்தனை மாசம் வாழ எத்தனை மாசம் வாழ மாதிரி இருக்கும்?
அந்த அளவுக்கு வளர்ச்சி வந்துருச்சு.
ஓகே. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க வெங்காயத்துக்கு யூஸ் பண்ணிருக்கிறீங்க, அதெல்லாம் அதனுடைய ஓகே ஓகே.
நல்லா ம் ஆமாங்க. அது நல்லா இருக்குங்க. ம் வெங்காயம் இப்போ மருந்து மூணு டைம் ஊற்றியாச்சு.
இப்போ எவ்வளோ எவ்வளோ வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க டாக்டர் சார்?
பசங்க ரெண்டு ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம். ஓகே ஓகே சார். ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு தொடர்ந்து சின்ன வயசுல இருந்து விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு விவசாயியோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லா விவசாயிக்கும் சொல்லியிருக்காங்க.
ம்
எனவே அனைத்து விவசாயிகளுமே இந்த மூன்று தன்மைகளை செயல்படுத்தி சரி சரி பண்ணி நம்ம விவசாயம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு முழுமையான விவசாயமா இருக்கும்.
ஒரு ஒரு விவசாயி பவானிலேருந்து பார்த்து போனாங்க. இன்னொரு விவசாயி வெள்ளாங்கோயிலேருந்து பார்த்து போனாங்க.
ஓ
சரி மருந்து அது வந்து பார்த்துட்டு வாங்கி வாங்கிட்டு போனாங்க மருந்து.
ஓகே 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 சார். அதனால நம்ம வந்து ஃபீல்டு வந்து யார் வேணா வந்து பார்க்கலாம். சார் வந்து தோட்டம் இருக்குது, வந்து யார் வேணா ஃபீல்டு பார்க்கலாம், எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்குறாரு.
ம் ஆ.
அனைத்து விவசாயிகள் வந்து இந்த மாதிரி இந்த மூன்று தன்மைகளை சரி செஞ்சு விவசாயம் பண்ணும்போது ஒரு லாபகரமான விவசாயம் விவசாயிகளுக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லா விவசாயிகளும் தெரிஞ்சுக்கணும்.
Okay sir.